அரியலூர் அருகே சாலை பணிக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பொக்லைன் இயந்திரம் எரிந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அது 4 மணிலேருந்து எரியுதுங்க. அது 4 மணிலேருந்து எரியுது அது.
4 மணிலேருந்தா?
மீன்சுருட்டி அருகே 4 வழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கு பயன்படுத்தும் பொக்லைன் வாகனம் ஒன்று அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வாகனம் தீப்பிடித்து எரிந்தது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டார்கள். அதிகாலை 2 மணி வரை சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்றதாகவும் இதனால் பொக்லைன் இயந்திரம் சூடாகி தீ விபத்து ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.
அப்போனா லேசாக தான் போக வந்தது.
அப்பதான் இப்பதான் பிடிச்சிருந்துருக்கு.
இல்லை, அது 4 மணிலேருந்து எரியுதுங்க. அது 4 மணிலேருந்து எரியுது அது.
4 மணிலேருந்தா? இப்போ அது வரைக்கும் யாருமே இங்கே கிட்ட வராமல் இருக்கு.
ஏற்கனவே 4 ஒன்றும் ஃபோன் பண்ணலையா?
இவங்கெல்லாம் இப்போ அவங்கெல்லாம் இது.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.